அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான ஒரு நாளிலே அரஃபாவுடைய நாள், அது மாதிரி பெருநாளுடைய ஒரு இரவை நம்ம சந்திக்க இருக்கிறோம். விடிந்தால் பெருநாளுடைய நாளாக இருக்கிறது. ஈதுல் அதுஹா ஹஜ்ஜு பெருநாளுடைய நாள். அனைவர்களுக்கும் உலகத்துள்ள முஸ்லீம் எல்லோருக்கும் ஈதுல் அதுஹா ஹஜ்ஜு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஈதுல் அதுஹா ஹஜ்ஜு பெருநாளுடைய எல்லா சிறப்புகளையும் பரக்கத்துகளையும் வாழ்த்துகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. உலக முஸ்லீம்களுக்கு பெருநாளுடைய எல்லா சிறப்புகளையும் பெருநாளுடைய தொழுகையையும் கிடைத்து அதனுடைய எல்லா பாக்கியங்களையும் அல்லாஹ் தந்து அருள்புரிவானாக. ஹாஜிகளுடைய எல்லா ஹஜ்ஜு மக்பூலான ஹஜ்ஜாக ஒப்புக்கொள்வானாக. ஆமீன். அது மாதிரி எல்லோருடைய குர்பானிகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய குர்பானாக இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குர்பானை ஏற்றுக்கொள்வதை போன்று நம்ம அனைவருடைய குர்பானிகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم تقبل الله منا ومنكم صالح الأعمال أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பொழியோன் அன்பொழியோனும் ஆகிய எல்லா வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தாலாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தாலாவுடைய மாபெரும் கிருபை புனிதமான ஈதுல் அதுஹா ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்தை எதிர்பார்த்து, அந்த பெருநாளை எதிர்பார்த்து நாம் எல்லாம் எல்லா உலக முஸ்லீம்களும் அல்லாஹ் கொடுக்கப்பட்ட விசேஷமான ஒரு பண்டிகை, அதுவும் பக்ரீத் பண்டிகை, அதுவும் குர்பான் கொடுக்கக்கூடிய தியாகமான பண்டிகை. அந்த ஹஜ்ஜு பெருநாள் என்று சொன்னாலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய குடும்பத்தினுடைய தியாக வரலாறை நினைவுபடுத்தும் நினைவுபடுத்தும் முன்னமாகத்தான் அந்த குர்பானையே நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வழங்கி. அப்படிப்பட்ட அந்த குர்பான், அந்த அந்த குர்பான் எப்படி நம்ம அந்த அந்த இருக்கக்கூடிய முறைகள், அது மாதிரி பெருநாளுடைய சிறப்புகள், அது போக அந்த பெருநாளுடைய நாளில் முதலாவது அதிகமான முறையில் தக்பீர்களை நம்ம சொல்லுவோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி புக்ரத்தன் வாசீலா. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு வஸதக வஅதஹு வநஸர அப்தஹு வஅஸ்ஸ ஜுந்தஹு வஹஸமல் அஹ்ஸாப வஹ்தஹு. லா இலாஹ இல்லல்லாஹு வலா நஅபுது இல்லா இய்யாஹு முக்லிஸீன லஹுத்தீன வலவ் கரிஹல் காஃபிரூன். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். பெருநாளுடைய பெருநாளுடைய தினத்தில் அதிகமான முறையில் தக்பீர் நம்மளை சொல்ல வேண்டும். அந்த தக்பீருக்கு அவ்வளோ சிறப்புகளும் பரக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். நம்ம முதல்ல முதலாக நம்ம என்ன செய்யணும், பெருநாளுடைய குளியை குளிக்க வேண்டும். நிய்யத்தை சொல்லி நம்ம ஈதுல் அத்ஹா ஹஜ் பெருநாள் ஹஜ் பெருநாளுடைய பெருநாளுக்காக வேண்டி நான் குளிக்கிறேன் என்று சொல்லி நிய்யத்தை செஞ்சு குளிப்பது. எல்லோரும் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள், குழந்தைகள் குளிக்க குளிக்க குளிப்பாட்டக்கூடிய குளிக்க வைக்கக்கூடிய தாய்மார்கள் நினைத்து அந்த குழந்தையை குளி குளி குளிக்க வைத்தால் அந்த குளியினுடைய நன்மை அந்த எல்லோரும் அடைய முடியும். அந்த பர்க்கத்து கிடைக்கும். பெருநாளுடைய பர்க்கத்தை எல்லோரும் அடையலாம். அந்த குழியை குளித்து விட்டு ஆடைகளில் சிறந்த வெண்மையான நல்ல ஆடைகளை, புதிய ஆடைகளை, புத்தாடைகளை அணிவது, அத்தர்களை பூசுவது, மிஸ்வாக்களை செய்வது. அது மாதிரி நம்ம என்ன செய்ய வேண்டும், அப்படியே ஒரு வழியாக வரு வந்து தக்பீர்களை சொல் சொல்லிவிட்டு வந்து இன்னொரு வழியாக நம்ம கடந்து போவது. அது மாதிரி தான தர்மங்கள் செய்வது. தான தர்மம் அந்த பெருநாளுடைய சிறப்ப சிறப்பான அந்த நாளில் ஏழை எளியோர் உலமாக்கள் கண்ணியப்படுத்துவது, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த சிறப்பை நம்ம வந்து அதிகமான திக்ருகளை செய்வது, தஸ்பீஹாத்தை செய்வது, அதிகமாக நம்ம வாழ்த்துக்களை தெரியப்படுத்துவது. குறிப்பாக எல்லா மக்களுக்கும் ஈதுல் அத்ஹா ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். தகப்பல் அல்லாஹ் மின்னா வமின்கும் சாலிஹுல் அமால். எல்லோருடைய அனைத்து அமல்களும் சாலிகான அமலா அல்லாஹ் கபூல் செய்து நல்ல அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அழ அழகான அந்த வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நம்ம எல்லோரையும் முசாஃபா செஞ்சு வாழ்த்துக்களை தெரியப்படுத்துவது. அடுத்து அந்த பெருநா தொழுகை முறை நம்ம எல்லாம் பார்த்து பார்த்துட்டோம். தொழுகை ஈதுல் அது ஈதுல் ஈதுல் அதுஹா ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை, தொழுகை நிய்யத்து. ஈதுல் அதுஹா ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை இரண்டு ரக்காத்து வாஜிபு, அதிகப்படியான ஆறு தக்பீருடன் இமாமை பின்தொடர்ந்து கிப்லா முன்னோக்கி அல்லாஹ் கவனி தொழுகிறேன் என்று சொல்லிவிட்டு நம்ம நிய்யத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் நம்ம தொழுகை தொழுகை எப்படி தொழுவது பெருநாளுடைய தொழுகையின் முறையில் போட்டிருக்கு, அந்த வீடியோ பாருங்கள். நான் வேகமாக சொல்லிட்டு போகிறேன். அப்போ அந்த இரண்டு ரக்காத்து அதிகப்படியான வாஜிபான இரண்டு ரக்காத்து அதிகப்படியான ஆறு தக்பீர் இமாமை பின்தொடர்ந்து கிபிலா முன்னோக்கி அல்லாஹ்க்காக வேண்டி தொழுகிறேன் என்று சொல்லிவிட்டு நம்ம என்ன செய்ய வேண்டும்? கையை காதுக்கு சோனையை நேராக உயர்த்திவிட்டு அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தனா ஓத வேண்டும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக சொல்லிவிட்டு அந்த அதிகப்படியான மூணு தக்பீரை கையை உயர்த்தி நம்ம அப்படியே காது சோனைக்கு நேராக உயர்த்தி அப்படியே தொங்க விட வேண்டும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். மூணாவது தக்பீர் கட்டிக்கொள்ள வேண்டும். மூணு அதிகப்படியான தக்பீரை கட்டிக்கொள்ள வேண்டும். அப்புறம் நம்ம எப்போ ஓதுற மாதிரி சூரா அலம்து சூரா ஓதி துணை சூரா ஓதி அந்த ரக்காத்தை முடித்து விட்டு மறுபடியும் ரெண்டாவது ரக்காத்தில் ரெண்டாவது ரக்காத்தில் துணை அலம்து சூரா ஓதி பாத்தியா சூரா ஓதி துணை சூரா ஓதி நம்ம கவனமாக ருக்கு போவதற்கு முன்னால் அதிகப்படியான மூணு தக்பீர் அது மாதிரி ஃபஸ்ட்டு செஞ்ச மாதிரியே கையை சோனைக்கு நேராக உயர்த்தப்பட்டு அப்படியே தாத்தி அப்படி தொங்க விட வேண்டும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்னு சொல்லி நம்ம ருக்குவுக்கு போய்விட வேண்டும். தொழுகையை முடித்து அப்புறம் நம்ம குத்துபாக்களை அழகான முறையில் ஓதி முடித்து பயானுகள் நடைபெறும். எல்லோரும் செவியா செவிமாய்த்து கேட்டு அந்த பரக்கத்தை குத்துபாவுடைய அந்த அந்த பெருநாளுடைய கண்ணியத்தை பேணி எல்லோரையும் முசாஃபா பண்ணி தகப்பல் அல்லாஹ் மின்னா வமின்கும் அமலு ஸ்வாலிஹா என்று சொல்லி நம்ம முசாஃபா செய்து எல்லோரையும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? உறவு முறைகளை நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்ம பேண வேண்டும். சொந்த பந்தம் எல்லோரிடத்துலையும் பார்த்து பேசி சந்தோஷப்படுத்தி வாழ்த்துக்கள் தெரிவித்து ஏழை எளியோருக்கு உதவிகளை செஞ்சு அந்த மா பெருநாளுடைய பரக்கத்தை நம்மெல்லாம் அடைய வேண்டும். சிறப்பான பரக்கத்துகளை நம்ம அடைய வேண்டும். அந்த நம்ம அந்த குர்பான் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அந்த ஹஜ் பெருநாள் என்று சொன்னாலே, ஈதுல் அத்ஹா ஹஜ் பெருநாள் என்று சொன்னாலே இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வரலாறை ஞாபகப்ப ஞாபகப்படுத்தும் மூலமாக தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அந்த பெருநாள் சொன்னாலே தியாகத்தை நினைவு கூறுவது, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய தியாகத்தை நினைவு கூறுவது, இதுதான் ஹஜ் பெருநாள். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க இத்தஹதல்லா இப்ராஹிம் ஹலீலா, எல்லா நபிமார்களை விட அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்னுடைய நண்பர் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை சராயித்து சொல்லுவான். இத்தஹதல்லா இப்ராஹிம ஹலீலா, ஹலீலாக நான் நான் ஏற்படுத்தி கொண்டேன் இப்ராஹிம் நபியை. அந்த அளவுக்கு நேச அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நேசித்தான். காரணம் என்ன? இதுதான் இந்த தியாகத்து, எல்லா தியாகத்துக்கும் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கினாங்க. ஒன்றுலையுமே ஃபெயில் ஆகலை, ஒரு மார்க் குறையல. எனவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தையாத்தில் கூட நபி அவங்க அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத்னு சொல்லக்கூடிய இப்ராஹிம் ஸலாத்து நம்ம தொழுகையில ஓதுறது இப்ரா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஸலவாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அருள் செய்ய வேண்டும், அவங்க குடும்பத்துக்கு அருள் செய்ய வேண்டும். எப்படி அருள் செய்ய வேண்டும்? இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு எப்படி நீ அருள் செஞ்சாயோ அப்படி நபி அவங்களுடைய குடும்பத்துக்கு நீ அருள் செய்வாயாக.
இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய குடும்பத்துக்கு எப்படி நீ அருள் செஞ்சாயோ அது மாதிரி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்துக்கும் நீ அருள் செய்வாயாக, ரஹமத் செய்வாயாக என்று அந்த இப்ராஹிம் சலவாத்தில் வரக்கூடிய அந்த சலவாத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய அருளை போன்று எல்லோரும் கிடைக்க வேண்டும் என்று அவங்களும் விரும்பி சலவாத்துல அதிகமாக அவன் தொழுகையெல்லாம் ஓதுவதற்காக வேண்டி கற்றுத்தந்தாங்க. அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள வந்து எல்லோரும் நேசித்தாங்க, எல்லோரும் பிரியப்பட்டாங்க. அவங்களுடைய அந்த வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை, அல்லாஹ்வுக்கு மிக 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 அதிகமான பிரியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருந்தாங்க. சொன்னா வைது பத்தலா இப்ராஹிம ரப்பஹு பி கலிமாத் ஃபாத்தமுன் கால இன்னி ஜாயிலுக்கு லின்னாஸ் இமாமா. அவங்க அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவங்களை சோதித்தான். பல தடத்துல பல பல விஷயங்களை கொண்டு சோதித்தான். சோதித்த எல்லாத்துலேயும் அவங்க வெற்றி பெற்றாங்க. வெகு வெகு நாளாக இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு பிள்ளை பாக்கியம் இல்லாமே இருந்தாங்க. பிள்ளை பாக்கியமே இல்லை. ஐம்பது வருடம் அறுபது வருடம் வயதாகி விட்டது, எழுபது வயதாகி விட்டது, குழந்தை பாக்கியம் இல்லை. எண்பது வய எண்பது வயது வயோதிகனாகி விட்டாரு. தொண்ணூறு வயதானக்கு அப்புறம் தான் குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அந்த குழந்தை பாக்கியம் கிடைத்த உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், இப்ராஹிமே, நீ பாலைவனத்துல போய் பாலைவனத்துல போய் நீ குழந்தைகளை உன்னுடைய மனைவியையும் இஸ்மாயிலையும் இஸ்மாயில் அலை இஸ்ரா நபியையும் மகனையும் ஹாஜரா அம்மாவையும் நீ பாலைவனத்துல மனிதர் மனிதர்களே இல்லாத எந்த சகவாசம் இல்லாத புழுப்பூச்சி இல்லாத ஒரு வா பாலைவனத்துல பாலைவனத்துல கொண்டு போய் இந்த மக்கா இருக்கக்கூடிய அந்த இடத்துல விட்டு விட்டு வந்து விடு அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய அந்த சொல்லு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அவங்களும் அந்த கேள்விக்குறியா இருந்தது. என்ன செய்வாங்க ஏது செய்வாங்க அதெல்லாம் அவங்க பார்க்கல. அல்லாஹ் சொன்னானா உடனே அவங்க போறாங்க, இந்த கூடி கூட்டிட்டு போறாங்க, பாலைவனத்துல விட்டு விட்டு திரும்பி வராங்க. ஹாஜரா அம்மா கேட்குறாங்க, இது யாருடைய, என்ன விட்டு விட்டு போறீங்க, எங்களுக்கு என்ன சாப்பாடு, எங்களுக்கு என்ன தண்ணி, தண்ணி இல்லாத காட்டில் விட்டு விட்டு போறீங்களே, தண்ணி உலகத்துக்கு வாழ்வதற்கு தண்ணி வேணும், தண்ணி இல்லைன்னா ஒரு உயிர் வாழ முடியாது, தண்ணி இல்லாத காட்டில் கொண்டு விட்டுட்டு போறீங்களே, இது யாருடைய கட்டளை? இந்த கேள்வி அவங்களுக்கு இருந்தது. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் உள்ளத்துலையும் இருந்தது. இப்படி விட்டுட்டு வாரோமே போறோமே என்ன ஆகுமோ ஏதாகுமோ இருந்தானா அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ் சொன்னாங்களா என் மனைவி கேட்குறாங்க, ஆம் தலையாட்டிக்கிட்டு அப்படி போறாங்க, அதை வெட்டி விட்டாங்க. அப்ப ஹஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய அந்த சோதனை, அவங்களும் அந்த தியாகத்தை உணர்ந்தாங்க. அந்த தியாகம், தியாக உணர்வு. ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அந்த தியாகத்தோட தண்ணீர் இல்லாம உணவு இல்லாம சஃபா மருவா பக்கம் ஓடுறாங்க, தோங்கோட்டம் அவங்க ஓடுனாங்க. இப்போ ஆஜியா ஓடுறாங்கன்னா சுன்னத்தாக்கப்பட்டுச்சு. அவங்களுடைய தியாகத்தை அல்லாஹ் நினைவு கூறுறான்.
ஹாஜராமா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தான் ஓடுனாங்க. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் கூட ஓடலை. ஹாஜராமா அலைஹிஸ்ஸலாம் தான் தண்ணீருக்காக வேண்டி ஓடுனாங்க. அவங்க தியாக உணர்வுக்காக வேண்டி தான் இப்போது நம்மெல்லாம் அந்த சஃபா மருவா மலையில் நல்ல ஏசி வச்சு தடுக்கல் போட்டு நல்ல நல்ல விதமான முறையில் ஹாஜிர் போயிட்டு வராங்களே. அப்போல்லாம் தண்ணீர் இல்லாத வனா பாலைவனம். அப்போ அந்த ஓடக்கூடிய தியாகத்தை இப்போ நம்ம அதை செய்யலைன்னு சொன்னால் ஹஜ்ஜே கூடாது. அந்த அளவுக்கு தியாகமாக கியாமத்தா வரையிலேயும் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிடித்து போய் நம்ம எல்லாம் செய்ய சொல்லி கட்டளையிட்டு இருக்கிறான். அவ்வளோ பெரிய தியாகமான ஒரு வாழ்க்கையிலே இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜராமா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தியாக வரலாறு தான் ஹஜ்ஜு பெருநாள். அப்போ அந்த தியாகத்தில் வந்தது தான் தண்ணீர் இல்லாத காட்டில் அங்கே தண்ணீர் வருது. ஜம் ஜம் என்று சொல்லக்கூட நம்மெல்லாம் அறிவோம். நான் வேகமாக சொல்லிட்டு போகிறேன். ஜம் ஜம் அந்த தண்ணீர். அப்போ எங்கேயுமே பாலைவனத்தை தண்ணியே கிடைக்காது. ஆனால் அல்லாஹ்வுடைய அந்த ஜம் ஜம் தண்ணீர் ஐயாயிரம் ஆண்டுகளாகவும் பல லட்சம் மக்கள் அதை விநியோகித்து விநியோகித்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க. வத்தாமல் இருக்குது. இது குர்ஆன் எப்படி பற அல்லாஹ் ஒருவனுக்கு ச பறைசாட்டுதோ அது மாதிரி ஒரு அது பறைசாட்டக்கூடிய அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹுடைய சக்தி, அல்லாஹுடைய வல்லமை, குதிரத்து, அல்லாஹுடைய பேரு அதிசயம் அப்படின்னு காட்டக்கூடிய வண்ணமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக உலகத்திலே அந்த தியாகத்துக்கு கிடைச்ச பரிசு தான் சம்சம். அப்போ இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மறுபடியும் வந்தாங்க. மறுபடியும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தையான உடனே எதுக்கு வராங்க? இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அதுபகுக்க ஃபந்தூர் மாதா தரா, மகனே நான் உன்னை அறுத்து பலியிட பலியிடுவதற்காகவே நான் ஒரு கனவை கண்டேன். இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்க்கவே இல்லை. அவங்கள வயதானவருக்கு அப்புறம் பெற்றெடுத்த அந்த குழந்தை அவங்கள வளர்த்து வளர்த்தவே இல்லை. உடனே இப்படி சொல்கிறாங்க, அறுக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் கட்டளையிட்டுட்டான். அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருந்தால் நீங்கள் செய்யுங்க. சத்துஜுதுனி இன்ஷா அல்லாஹ், நான் இன்ஷா அல்லாஹ் பொறுமையான உடனே என்னை பார்த்து பார்த்து கொள்வீர்கள் என்று இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் அந்த தியாகமான வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களாகவே அந்த குடும்பம் தியாகமான அந்த குடும்பத்தில் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அந்த தியாகத்தில் அப்படியே வெற்றி பெறாங்க. எல்லா சோதனைக்கும் அவங்க சாதனை காட்டி இறுதியில் அவங்களை அறுப்பதற்காக வேண்டி செல்கின்றார்கள். அதுதான் ஹஜ் பெருநாள் வரலாறு. மலையில கொண்டு போகிறாங்க, அவங்கள வச்சு கத்தியை வச்சு அறுக்கிறாங்க, அறுபட மாட்டேங்குது. பக்கத்தில் மலையை அடிக்கிறாங்க, மலையெல்லாம் சுக்கு நூறாக வெடிச்சு போகுது, அந்த கத்தி அறுக்க மாட்டேங்குது.
அப்போ இப்ரா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் ஏன் கத்தி மறுக்கிறாய், நீ நீங்கள் அரு அருன்னு சொல்கிறீங்க, அல்லாஹ் எழுபது தடவை என்னை அறுக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டான் அப்படின்னு சொல்லி சொர்க்கத்திலிருந்து அந்த தியாகம்தான் ஹஜ்ஜு பெருநாள் ஒரு தியாக வரலாறு. சொர்க்கத்திலிருந்து ஆடு வருகிறது, அந்த ஆட்டை அறுத்து கொடுக்கின்ற கூடிய பெருநாள் தான் அந்த ஹஜ்ஜு பெருநாள். நம்மெல்லாம் பெருநாள் நாளில் குர்பான் தான் மிகப்பெரிய சுன்னத்து. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சுன்னத்துகளை மிகப்பெரிய சுன்னத்து. ஒவ்வொரு ரோமுக்கும் ஒரு கூலி. குல்லு ஷஅரின் ஹசனா, குல்லு ஷஅரின் ஹசனா, ஒவ்வொரு ரோமத்திலையும் நன்மை இருக்கிறது. ஒரு ரத்தத்து ஒரு சொட்டு ரத்தம் விழுந்தோடனே அவங்க எல்லா பாவமும் மன்னிக்கப்படுது. எனவே தான் அந்த நாளில் எல்லோரும் என்ன செய்யணும், குர்பான் கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்து தக்பீர்களை சொல்லி குர்பானை நிய்யத்து, குர்பானு வாஜிபான குர்பான் நான் கொடுக்கிறேன், குர்பான் கொடுக்கிறேன்னு சொல்லி நம்ம நிய்யத்து செஞ்சு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அவங்க அறு அறுத்து நல்ல நரம்பு மூணு நரம்பு அறு அறுபடுற மாதிரி ரத்த நம்ம உணவு நரம்பு, ரத்த நரம்பு, சுவாச நரம்பு, எல்லா நரம்பும் அறுக்கிற மாதிரி வேகமாக அறுத்து அதை அந்த தோலெல்லாம் அதை விற்காமல் கூலி கொடுக்காம ஒரு பள்ளிவாசலுக்கோ மதரசாவுக்கோ ஹதியா இல்லாமல் கொடுத்து விட வேண்டும். அதை மூணாக பங்கு வைத்து ஒரு கூ ஒரு பங்கை நம்ம சொந்தத்துக்கு, நம்ம ஒரு நம்ம ஒரு பங்கு நமக்காகவும், இன்னொரு பங்கு சொந்த பந்தத்துக்காகவும், இன்னொரு பங்கு ஏழை எளியோருக்காகவும் நமது முன்னோர்கள் எழுதி வைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட சிறப்பான அமல், சிறப்பான அந்த பக்ரீதுடைய அந்த குர்பானுடைய சிறப்பு எல்லாம் அறுத்து விட்டு அல்லாஹும்ம ஹாதா மின்க வைலைக்கு ஃபத்தகப்பல் மின்னி என்று சொல்லக்கூடிய துவாவை ஓதி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அறுக்க வேண்டும். இன்னி வஜ்ஹத்து வஜ்ஹி இல்லதி ஃபத்தர சமாவாதி வல் அர்த ஹனீஃப வமா அன முஷ்ரிகி இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யா வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லக்கூடிய அந்த வஜ்ஹத்தெல்லாம் ஓதி நம்ம அறுத்து லைன் யனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஹு வலாக்கின் வலாக்கின் யனால் தக்வா மின்கும். அல்லாஹ்வுக்கு அந்த ரத்தமோ மாம்சமோ சென்று அடைவதில்லை. நம்முடைய அந்த தக்குவாவான ஒரு இஹ்லாஸான அல்லாஹ்வுக்காக வேண்டிய செய்கிறேன், பேருக்காக வேண்டியோ புகழுக்காக வேண்டியோ நம்ம குர்பான் கொடுக்குறோம், நம்ம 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 பெரிய வசதியாக இருக்கிறோம்னு சொல்லி அந்த புகழுக்கோ இல்லை பதட்டத்துக்கோ இல்லை அந்த கறி அதிகமாக யூஸ் பண்ணுறக்கோ இல்லாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டியே அந்த நன்மைகள் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த சுன்னத்தான பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய கடைசி அந்த ஹஜ்ஜத்து விதாவிலே நூறு ஒட்டகங்களை குர்பான் கொடுத்தாங்க. அறுபத்தி மூணு ஒட்டகங்களும் தன்னுடைய கையில் கரத்தினாலே கொடுத்தாங்க குர்பான். அப்போ அப்படிப்பட்ட சிறப்பான அந்த குர்பானி ஹஜ்ஜு பெருநாளில் மிகப்பெரிய தியாக வரலாறு. அந்த இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தியாகத்துக்கு கிடைத்த அந்த குர்பான், அதுதான் தியாக குர்பான். அப்படிப்பட்ட சிறப்பான அந்த பெருநாள் எல்லா மக்களுக்கும் நல்வாழ்த்துக்கள்.
ஈதுல் அதுஹா ஹஜ் பெருநாளுடைய நல்வாழ்த்துக்கள். வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோருக்கும், அனைத்து முஸ்லீம் மக்களுக்கும் நல்வாழ்த்துக்கள் உண்டாகட்டும். ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த இந்த இரவில துவா கபலாகக்கூடிய இரவு அழகான முறையிலே தஹஜ்ஜத் தொழுது நேரமாக குளித்து அந்த பெருநாளுடைய எல்லா சிறப்புகளையும் பரக்கத்துகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.